எடிட் மெனுவில் cut, copy, copy merged, paste, paste into clear பற்றி பார்க்க போகிறோம். இமேஜில் நமக்கு வேண்டாத ஏரியாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கவும் முடியும். செலக்ட் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? கட் பண்ணிக்கிறீங்க. எடிட் மெனுவில் கட்டு, அதோடைய ஷார்ட்கட் வந்து கட், ஓகேங்களா? இப்போ கட் பண்ணி இப்போ நீங்கள் கட் பண்ண இமேஜ் எனக்கு திரும்ப வேணும்னா நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? எடிட் மெனுவில் பேஸ்ட். இப்போ நீங்கள் பேஸ்ட் பண்ணீங்கன்னா இதில் நியூ லேயராக தான் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா நியூ லேயர் ஒன்றுன்னு க்ரியேட் ஆகிருக்கு. ஓகேங்களா? நீங்கள் பேஸ்ட் பண்ணக்கூடிய இமேஜ் வந்து ஒன்றா கட் பண்ணியிருக்கலாம் அல்லது காப்பி பண்ணியிருக்கலாம். அந்த ரெண்டு இருந்தாலும் உங்களுக்கு பேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து காப்பி மெர்ஜ்னா என்னென்னா, நீங்கள் ஆக்டிவ் எவ்வளோ லேயர் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கோ அத்தனை லேயர் அத்தனையுமே மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு காப்பி. இந்த விண்டோ செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு போர்ஷன் நம்ம செலக்ட் பண்ணி எடிட் பண்ணல காப்பி, எடிட் பண்ணல பேஸ்ட். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இருக்குது, லேயர் ஒன்று இருக்குது, லேயர் டூ இருக்குது. ஓகேங்களா? இந்த மூணு லேயர் இப்போ உங்களுக்கு விசிபிளில் தெரிஞ்சிட்டு இருக்கு இந்த இமேஜ். இப்போ நீங்கள் செலெக்ஷன் டூலில் இந்த லேயர் இப்படி செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த லேயர் ப்ளஸ் இந்த லேயர், இந்த லேயர், இந்த லேயர், இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு காப்பி ஆகிடும். ஓகேங்களா? எடிட்டில் Copy Merged இந்த இமேஜில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்குவோம். எடிட்டில் பேஸ்ட். பார்த்தீங்களா? காப்பி மெர்ஜ் கமாண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா விசிபிளாக உங்களுக்கு என்ன தெரியுதோ அது அத்தனையுமே உங்களுக்கு காப்பி பண்ணி எடுத்துரும். அது எத்தனை லேயராக இருந்தாலும் அப்படியே காப்பி பண்ணிடும். இப்போ நீங்கள் இது செலக்ட் பண்ணியிருக்கீங்க. எடிட் பண்ணல காப்பி பண்ணினீங்கன்னா ஆக்டிவ் லேயர், லேயர் டூ தான் இப்போ ஆக்டிவ் லேயர். இந்த லேயர் போர்ஷன் மட்டும்தான் காப்பி ஆகிருக்கும். இப்போ வந்து நம்ம முதல்ல காப்பி பண்ணிட்டோம். இந்த விண்டோவில் எடிட்டில் பேஸ்ட் பண்ணுறீங்க. பார்த்தீங்களா? அந்த ஆக்டிவ் லேயர் எந்த போர்ஷன் இருக்கோ அந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு அது காப்பி பண்ணி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்போ கிளியருங்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த இமேஜில் ஒரு போர்ஷன் வேண்டாம், அதை டெலீட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கமாண்ட் தான் கிளியரு. இப்போ இந்த போர்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறீங்க, வேண்டாம் அப்படின்னா எடிட் பண்ணல கிளியர் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு டெலீட் ஆயிரும். ஓகேங்களா? நீங்கள் இங்கே பேக்ரவுண்டு கலர் என்ன வச்சுருக்கீங்களோ அந்த கலர் இங்கே இருக்கும். சப்போஸ் நம்ம ஒயிட் இல்லாமல் ப்ளூ கலர் வச்சுட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு எடிட் பண்ணல கிளியர் பண்ணிங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் இங்கே மாறிக்கும். ஓகேங்களா? கிளியர் பண்ணுறதை உங்களால் பேஸ்ட் பண்ணிக்க முடியாது, கட் பண்ணுறதை மட்டும்தான் உங்களால் பேஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா?